அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கதிஜா பேகம். எனக்கு திருமணமாகி ஒரு மாதம்தான் ஆகிறது. கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறார். திருமணத்திற்காக விடுமுறையில் வந்தவர் இன்றுதான் திரும்பவும் வெளிநாடு செல்கிறார். கடந்த சில நாட்களாகவே துக்கத்தில் இருந்த எனக்கு இன்று பெரும் துக்கம் தொண்டையை அடைத்து அவருக்கு பிரியா விடை கொடுத்து அனுப்பியும் வைத்திருந்தேன். அவர் பிரிந்து செல்லும் பொழுது அழுது கொண்டிருந்த என்னை மாமியார் பிழைக்கப் போகும் அவனிடம் அழுது அவனுடைய மனதை காயப்படுத்தாதே, அவன் போன பிறகு எவ்வளவு வேண்டுமானாலும் அழுது கொள் என்று மனசாட்சியை இல்லாமல் அதட்டினார். அப்பொழுது எதையும் கேட்கும் மனநிலையில் நான் இல்லை. நான் அழுவதை பார்த்து கணவருக்கும் சிறிதாக கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. பிறகு தன் அம்மாவிடம் இவளை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று என்னையும் அன்பாக அணைத்தபடி நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு அவர் வெளிநாடு சென்று விட்டார். அன்று இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தேன். அந்த நிலையிலும் மாமியார் தனக்கு காஃபி வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்று என்னை தொந்தரவு செய்து கொண்டிருந்தார். அனைத்தையும் முடித்துவிட்டு படுத்துக்கொண்டே அவர் இல்லாத படுக்கையை தடவிக்கொண்டே அனைத்தையும் நினைத்து பார்த்தேன். என் கணவர் எனக்கு தூரத்து சொந்தம்தான். சில விழாக்களில் சிறு வயதிலிருந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வரை பார்த்திருக்கிறேன். அவரின் தங்கை எனக்கு தோழியாக இருந்தாள். அவளுடன் எப்பொழுதாவது தொலைபேசியில் பேசுவதுண்டு. ஒரு நாள் அவள் எனது அண்ணன் உன்னை விரும்புவதாக கூறினாள். அப்பொழுது நான் எதுவும் சொல்லவில்லை. சில தினங்களுக்கு பிறகு சரி என்று எனது விருப்பத்தையும் நான் கூறினேன். அதன் பிறகு இருவரும் தொலைபேசியில் பேசவும் ஆரம்பித்தோம். இரண்டு வருடங்கள் வரை எங்கள் காதல் தொடர்ந்தது. இதற்கிடையில் கணவரும் வெளிநாட்டுக்கு சென்று விட்டார். எனக்கும் திருமணம் செய்வதற்காக மாப்பிள்ளை தேடிக் கொண்டிருந்தனர். இதனை பற்றி நானும் வெளிநாட்டில் இருக்கும் அவருக்கு தெரிவிக்க அவரும் தனது அம்மாவை பெண் கேட்டு எனது வீட்டிற்கு அனுப்பியும் வைத்தார். எனது வீட்டில் அவரையும் சரி அவருடைய அம்மாவையும் சரி சுத்தமாக பிடிக்காது. சொல்லப்போனால் எங்களின் சில உறவினர்களுக்கு கூட பிடிக்காது. அதற்கு என்ன காரணம் என்று அப்பொழுது எனக்கு தெரியவில்லை. ஆரம்பத்தில் எனது அப்பா சுத்தமாக மறுத்துவிட்டார். அவரின் முகத்திற்கு நேராகவே வேறு பெண்ணை பார்த்து கொள்ளுங்கள், உங்கள் பையனுக்கு எனது பெண்தான் கிடைத்தாளா என்று அவருடைய மனம் நோகும்படியும் பேசி அனுப்பிவிட்டார். இது மாமியாருக்கு பெரும் அவமானமானது. எனக்கு அப்பொழுது சற்று கவலையாக தான் இருந்தது. பிறகு வெளிநாட்டில் இருக்கும் கணவருக்கும் இது குறித்து கோபப்பட்டார். அவரை நான் தான் சமாதானம் செய்தேன். பிறகு நானும் அப்பாவிடம் இது குறித்து பேசினேன். அப்பொழுதும் அப்பா சம்மதிக்கவில்லை. ஆனால் நான் விடுவதாக இல்லை. அவரிடம் தொடர்ந்து வற்புறுத்தியும் வந்தேன். நான் அவரை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்றும் உறுதியாக இருந்தேன். எந்த சூழலிலும் அவரை இழப்பதற்கு நான் தயாராக இல்லை. சில நேரம் பட்டினி இருந்தும் எனது விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ள நினைத்தேன். அப்பாவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தார், அந்த குடும்பம் நமக்கு சரிவராது என்று. நான் நான் தான் அப்பொழுது கேட்கவில்லை. அது எவ்வளவு பெரிய தவறு என்று அப்பொழுது எனக்கு தெரியவும் இல்லை. ஒரு கட்டத்தில் தன் ஒரே மகள் கஷ்டப்படுவதை அவரும் விரும்பவில்லை. திருமணத்திற்கு எனக்காக மட்டுமே சம்மதித்தார். அப்பொழுதுதான் தான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இதை கணவரிடம் தெரிவிக்க அவரும் சந்தோஷமடைந்தார். இரண்டு வருடங்கள் கழித்து திருமணம் செய்து கொள்வதாக உறுதியும் அளித்தார். அதுவரை எங்கள் காதல் தொலைபேசியில் வளர்ந்து வந்தது. இதற்கிடையில் கணவரின் தங்கைக்கும் திருமணம் நடந்து முடிந்தது.
கணவர் சொன்னது போலவே இரண்டு வருடங்கள் கழித்து விடுமுறைக்கு வந்து எங்களின் திருமணமும் சிறப்பாக நடந்து முடிந்தது. மாமியார் வரதட்சணை கேட்பதற்கு முன்பே எந்த குறையும் இல்லாமல் அனைத்தையும் செய்து முடித்திருந்தார் எனது அப்பா. இதை அனைத்தையுமே யோசித்து எப்பொழுதும் உறங்கினேன் என்றே எனக்கு தெரியவில்லை. மறுநாள் காலை எப்பொழுதும் போல வீட்டு வேலைகளை பார்க்க தொடங்கிவிட்டேன். கணவர் இல்லாத முதல் பகல் அது. கணவர் இருக்கும் வரை அதிகமாக வீட்டு வேலைகளை எதுவும் செய்ததில்லை. அனைத்தையும் மாமியார் தான் பார்த்து கொண்டிருந்தார். எப்பொழுது நான் வீட்டு வேலைகள் செய்ய தொடங்கிவிட்டேனோ மாமியார் எதிலுமே தலையிடுவதும் இல்லை. வீட்டிலும் அதிகமாக இருப்பதும் இல்லை. எப்பொழுதும் பக்கத்து வீட்டு எதிர் வீடு என்று அங்கு சென்று அமர்ந்து கொள்வார். நான் தான் சமைத்துவிட்டு அவருக்கு குரல் கொடுப்பேன். சாப்பிட்டுவிட்டு மீண்டும் சென்று அமர்ந்து கொள்வார். இப்படியாக கணவர் இல்லாத ஒரு மாதம் கடந்து விட்டது. கணவரும் இரவு நேரங்களில் தொலைபேசியில் தொடர்பு கொள்வார். அன்பும் காதலும் பாசம் அனைத்துமே தொலைபேசியிலேயே நடந்தது. எங்களின் ஊரிலும் சரி குடும்பத்திலும் சரி திருமணமானவுடன் வெளிநாடு செல்வது சகஜம்தான். அப்பொழுது எல்லாம் அழுது கொண்டிருக்கும் பெண்களை பார்த்து நானே கேலி செய்வதும் உண்டு. ஆனால் அதுவே இப்பொழுது எனக்கு நடக்கும் பொழுது அந்த பிரிவு எனக்கு மரண வேதனை தந்தது. ஒவ்வொரு நாளும் கடப்பதற்கே மிகவும் சிரமமாக இருந்தது. கணவர் சென்ற பிறகு மாமியாரின் நடவடிக்கைகளிலும் பெரிதாக மாற்றமும் தென்பட்டது. கணவர் அனுப்பும் பணத்திலிருந்து எனது செலவுக்கு கூட பணம் தர மாட்டார். அப்படியே கேட்டாலும் வீட்டில் இருக்கும் உனக்கு எதற்கு செலவு என்று தட்டி கழித்து விடுவார். இதை கணவரிடம் சொன்னாலும் அவரும் அதே தான் சொல்வார். வீட்டில் எந்த ஒரு வேலையையும் மாமியார் செய்வதும் இல்லை. எப்பொழுதும் டிவி அல்லது பக்கத்து வீடுகள் என்று கிடையாக கிடந்தார். வீட்டில் இருவர் மட்டுமே உள்ளதால் அதிகம் வேலை ஒன்றும் இருப்பதில்லை. அதனால் நானும் எதுவும் கூறுவதும் இல்லை. கணவரின் தங்கை பதினைந்து அல்லது இருபது நாட்களுக்கு ஒரு முறை வீட்டுக்கு வந்து விடுவார். இரண்டு மூன்று நாட்கள் தங்கிவிட்டு அவள் போகும் பொழுது இரண்டு பை நிறைய பொருட்களை கொடுத்து அனுப்புவார் என் மாமியார். அதில் என்ன இருக்கிறது என்று நானும் கேட்டதில்லை, அவரும் சொன்னதும் இல்லை. ஆனால் அவர் சென்ற பிறகு வீட்டிலுள்ள சில பொருட்கள் காணாமல் போயிருக்கும். அது எனது அப்பா வரதட்சணையாக கொடுத்த பித்தளை பொருட்களாக தான் இருக்கும். நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதும் இல்லை. காரணம், எங்கே இதை பற்றி கேட்டால் மாமியாரின் மனது காயப்படுமோ என்று. ஒரு நாள் எனது அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே அவசர அவசரமாக எனது அம்மா வீட்டிற்கு வந்து விட்டேன். அப்பொழுது எனது அறையில் இருக்கும் பீரோவில் சாவியை அங்கே விட்டுவிட்டு வந்து விட்டேன். அதில்தான் எனக்கு அப்பா செய்து கொடுத்த சில நகைகளும் இருந்தன. நானும் மாமியார் தான் உள்ளாரே, அவர் பார்த்து கொள்வார் என்று தைரியமாக இருந்துவிட்டேன். சில நாட்கள் கழித்து மீண்டும் கணவர் வீட்டிற்கு சென்று பீரோவில் உள்ள நகைகளை சரிபார்க்க அதில் இரண்டு பவுன் மதிப்புள்ள ஒரு செயின் மட்டும் காணாமல் போயிருந்தது. நானும் பதறிப்போய் பீரோவில் அனைத்து இடங்களிலும் தேடினேன். எங்கும் காணவில்லை. எனக்கு நன்றாக நினைவிருந்தது அங்குதான் வைத்தோம் என்று. இருந்தாலும் அறை முழுவதும் ஒரு இடம் விடாமல் தேடி பார்த்தேன். எங்கும் கிடைக்கவில்லை. தொலைந்த நகையின் மதிப்பு அதிகம் என்பதால் இது குறித்து மாமியாரிடம் கேட்டேன். என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. என்னை பார்த்தால் உனக்கு திருடி போல் தெரிகிறதா என்று என் மேலே கோபப்பட ஆரம்பித்தார்.
கணவரின் தொலைபேசிக்காக காத்திருந்து இதை பற்றி கணவனிடம் கூறினார். கணவரும் என்ன ஏதுவென்று விசாரிக்காமல் என்மேல்தான் கோபப்பட்டார். நானும் அந்த அர்த்தத்தில் கூறவில்லை, சாதாரணமாக தான் நான் கேட்டேன் என்று புரிய வைப்பதற்கு முயற்சி செய்தேன். அவர் எதுவுமே கேட்கும் மனநிலையில் இல்லை. இரண்டு மூன்று நாட்கள் வரை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளவும் இல்லை. இந்த சம்பவத்திற்கு பிறகு மாமியாரின் நடத்தை மோசமாக தொடங்கியது. எதற்கெடுத்தாலும் என்னிடம் குறை கண்டுபிடிப்பதே வேலையாக கொண்டார். நானும் சாதாரணமாக எதை கேட்டாலும் மனம் நோகும்படி பேசிவிடுவார். அது மட்டுமல்லாமல் இது குறித்து பக்கத்து வீடுகளிலும் சொல்லி அவர்களும் என்னிடம் உனது மாமியாரை ஏன் அப்படி நடத்துகிறாய் என்று என்னையே குறை கூறினார். நானும் என்ன செய்வதென்றே புரியாமல் அமைதியாக இருந்துவிட்டேன். நானும் மாமியார் குறித்து கணவரிடம் சொல்லியும் பார்த்தேன். ஆனாலும் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று கூட கேட்காமல் எனது அம்மாவை பற்றி பேசாதே என்று கோபப்படுவதுடன் தொலைபேசியும் வைத்துவிட்டு சென்று விடுவார். அதன் பிறகு இரண்டு மூன்று நாட்கள் தொடர்பு கொள்ள மாட்டார். நானும் அவரிடம் பேசாமல் இருக்க முடியாது என்று அவரை பற்றி கூறுவதே இல்லை. இப்படியாக ஆறு மாத காலங்கள் கடந்து போனது. எனக்கு ஏனோ தெரியவில்லை, இந்த ஆறு மாத காலம் அறுபது வருடமாக தோன்றியது. ஆனாலும் கணவரின் தங்கையின் போக்குவரத்து மட்டும் குறையவே இல்லை. அவள் எப்பொழுதும் போல வந்து போய் கொண்டிருந்தாள். முன்பெல்லாம் அவள் சென்ற பிறகு சமையல் அறையில் உள்ள பொருட்கள் மட்டுமே காணாமல் போகும். இப்போதெல்லாம் எனது அறையிலிருந்தே சில பொருட்களும் காணாமல் போயின. எனக்கும் ஒரு கட்டத்தில் புரிந்து போனது, மாமியார் தான் அனைத்தையுமே எடுத்து அவரிடம் கொடுத்து அனுப்புகிறார் என்று. அவர் என்னிடம் கேட்டால் நான் தானா நானாகவே தந்து விடுவேன். இருந்தாலும் ஏன் அப்படி செய்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. ஒரு நாள் எனது நெருங்கிய உறவினரின் திருமணம் வந்தது. கணவர் இல்லாததால் நானும் மாமியாரும் செல்லவும் நேர்ந்தது. அங்கு சென்று அமர்ந்திருக்க என்னை பார்த்து என் உறவுக்கார பையன் ஒருவன் என்னிடம் பேசிவிட்டு சென்றான். அருகில் இருந்த மாமியாரும் அவனை பற்றி விசாரிக்க நானும் அவன் எனது அத்தை பையன் என்று கூற அப்பொழுது அவர் எதுவும் கூறவில்லை. அவனை எனது கணவருக்கும் தெரியும். திருமணம் முடிந்து வீட்டுக்கு சென்று இரண்டு நாட்கள் கழித்து தொலைபேசியில் தொடர்பு கொண்ட கணவர் சரியாக அந்த உறவுக்கார பையனை பற்றி விசாரித்தார். எனக்கு அப்பொழுதே புரிந்து போனது மாமியார் தான் ஏதோ சொல்லி உள்ளார் என்று. நானும் சாதாரணமாக பேசிவிட்டு சென்றான் என்று கூறினேன். கணவரும் அப்பொழுது எதுவும் சொல்லவில்லை. பின்பு சில நேரங்களில் கணவர் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் பொழுது எனது வீட்டில் பேசிக் கொண்டிருப்பேன். சில சமயம் சமையல் அறையில் வேலை பார்த்து கொண்டிருப்பேன். அப்பொழுதெல்லாம் தொலைபேசியை எடுக்க முடியாமல் போயிருக்கும். அப்பொழுது எல்லாம் அந்த பையனோடு பேசிக் கொண்டிருக்கிறாயா என கோபப்படுவார். நானும் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, எனக்கு வேலை இருந்தது என்று சொல்லி பார்ப்பேன். ஆனால் அவர் எதையுமே கேட்காமல் எல்லாம் எனக்கு தெரியும் என்பது போல பேசிவிட்டு தொலைபேசியை வைத்துவிட்டு சென்று விடுவார். இதற்கெல்லாம் காரணம் மாமியார்தான். அவர்தான் என்னை எப்பொழுதும் யாருடனேயோ தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்றும் எனக்கு அந்த பையனாக இருக்குமோ என்றும் சந்தேகம் உள்ளது என்றும் என் கணவரிடம் இல்லாத ஒன்றை கூறி வந்தார். இவ்வளவு நாள் என்னை கொடுமை செய்ததை தாங்கிக் கொண்டேன். இப்பொழுது எனது நடத்தையின் மேலே பழி வந்ததை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இது குறித்து மாமியாரிடம் சண்டையிடவும் ஆரம்பித்தேன். இது என் கணவருக்கு பிடிக்கவில்லை. செய்வதெல்லாம் செய்துவிட்டு உன் தவறை மறைப்பதற்கு எனது அம்மாவிடம் சண்டையிடுகிறாயா என என் மேலே கோபப்படத் தொடங்கினார். இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்த என்னால் அதற்கு மேல் பொறுமையாக இருக்க முடியவில்லை.
கணவரிடமும் சண்டையிட ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் மாமியார் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. சில நாட்கள் கழித்து நேற்று இரவு நமது வீட்டிலிருந்து ஒரு ஆள் சென்றது போல் இருந்தது. அது அந்த பையனாக தான் இருக்கும் என்று கணவனிடம் தொலைபேசியில் கூறிவிட்டார். அடுத்த சில நாட்களிலேயே கணவரும் ஊருக்கு வந்து விட்டார். வந்தவர் என்னை சந்தேகப்பட்டு அடிக்கவும் செய்தார். நானும் அவரிடம் எவ்வளவோ புரிய வைப்பதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் என்னிடம் அவர் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டார். வார்த்தைகளால் மட்டுமல்ல, கைகளாலும் காயப்படுத்த தொடங்கினார். எனக்கு புரிந்து போனது அவருக்கு சந்தேகவை பிடித்து கொண்டது என்று. அவர் அப்படி மாறியதற்கு முழு காரணமும் மாமியார்தான். கணவர் ஊருக்கு வந்த பின்னரும் என்னை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக கூறினார். கணவரும் நான் தவறு செய்துவிட்டேன் என்று நம்ப தொடங்கினார். என்னிடம் என்ன நடந்தது என்று ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் மாமியாரும் கணவரும் என்னை விவாகரத்து செய்துவிடலாம் என்று முடிவெடுத்தனர். அதற்கு நான் மறுப்பேதும் கூறவில்லை. சொல்லப்போனால் நானும் அதை தான் எதிர்பார்த்தேன். காரணம், சந்தேக பிராணி கணவனோடு நயவஞ்சக மாமியாரோடும் வாழ்வதை விட பிறந்த வீட்டில் வாழாவெட்டியாக இருப்பதே மேல் என்று மனநிலைக்கு நான் வந்துவிட்டேன். இப்படியாக சில வருட காதலும் சில மாத கல்யாண வாழ்க்கையும் முடிந்து போனது. நானும் சரி, எங்கள் வீட்டிலும் சரி, எனக்கு விவாகரத்து ஆனதை நினைத்து பெரிதாக கவலைப்படவில்லை. அந்த நரகத்திலிருந்து தப்பித்து வந்ததாகவே நினைத்தோம். சில மாதங்கள் வரை பிறந்த வீட்டில் இருந்தேன். பிறகு அப்பா வேறு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து வைத்தார். ஆரம்பத்தில் வேண்டாம் என்று தான் சொல்லி பார்த்தேன். ஆனால் இப்படியே எவ்வளவு நாள் தான் இருக்க முடியும் என்று அனைவரும் என்னை பேசி சம்மதிக்கவும் வைத்தனர். எனக்கு இரண்டாவதாக திருமணமும் முடிந்தது. இப்பொழுது உள்ள கணவர் மிகவும் நல்லவராக இருந்தார். வெளிநாட்டில் இல்லாமல் உள்ளூரில் சொந்தமாக தொழில் செய்து வருகிறார். சொல்லப்போனால் சில நேரங்களில் இவரை ஏன் முதலிலேயே திருமணம் செய்து கொள்ளாமல் விட்டுவிட்டோம் என்று கூட எனக்கு தோன்றும். அவ்வளவு அன்பாக பார்த்து கொண்டார். அவரின் வீட்டில் உள்ளவர்களும் அவரைப் போல அன்பாகவே இருந்தனர். எங்களின் அன்பிற்கு அடையாளமாக இரண்டு குழந்தைகளும் பிறந்துவிட்டது. எனது கடந்த கால வாழ்க்கையும் முற்றிலுமாக மறந்துவிட்டது. அந்த அளவிற்கு நான் சந்தோஷமாகவும் இருந்தேன். சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் கஷ்டங்களை நினைப்பதற்கு யார்தான் விரும்புவார்கள்? சில வருடங்களுக்கு பிறகு உறவினர் மூலமாக முதல் கணவரை பற்றி செய்தி கிடைத்தது. அவர் விவாகரத்து செய்து கொண்ட பின்னர் பணக்கார பெண்ணாக பார்த்து மறுமணம் செய்து கொண்டு வெளிநாட்டிற்கு சென்று விட்டதாகவும், அதன் பிறகு அந்த மருமகள் மாமியாரை ஒரு வேலைக்காரி போலவே நடத்துவதாகவும், வேறு வழியில்லாமல் மாமியாரும் அனைத்து வேலைகளையும் செய்து வருவதாகவும் கூறினார். உனக்கு செய்த பாவத்தினால் அவர்களுக்கு இன்று வரை குழந்தை எதுவுமே பிறக்கவில்லை என்றும் கூறினார். எனக்கு ஆரம்பத்தில் கோபம் இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் மேல் எந்த கோபமும் இல்லை. காரணம், அவர்களால் தான் இவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு கிடைத்தது என்று நினைத்தேன். எனக்கு கிடைத்த வாழ்க்கையைப் போல அவர்களுக்கும் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் எனவும் இறைவனிடமும் பிரார்த்தித்துக் கொண்டேன்.